மாணவர்களின் சிந்தனைகள் வளர்க்கும் நோக்கில் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் சார்பில் மாநகராட்சி பள்ளிக்கு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி. கோவை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி சார்பில் சர்வதேச தொண்டு தினத்தை முன்னிட்டு கோவை மாநகராட்சி கோவில்மேடு பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி அரசு பள்ளியில் உள்ள நூலகத்திற்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி குழந்தைகள் படித்து பயனுறும் வகையில் மிக சிறந்த புத்தகங்களை ஜிஆர்ஜி நிர்வாகத்தின் தாளாளர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி அவர்களின் மேலான ஆதரவுடனும் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் முதல்வர் உமா வழங்க, மாநகராட்சி பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேணுகா மெய்யப்பன் பெற்றுக்கொண்டார். இதுகுறித்து ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா செய்தியாளர்களிடம் பேசுகையில், மாணவர்களுக்கு நூலகம் என்பது படிப்பிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அதற்கு எங்களது நிறுவனம் மற்றும் எங்கள் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களின் உதவியோடு இந்த நூலகத்திற்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் மாணவர்கள் சமூக சிந்தனை, சமூக அக்கறை வளர்க்கும் நோக்கத்தில் இத்திட்டம் தொடர்ந்து செய்து வருகின்றோம். இதன் மூலமாக மாணவர்கள் படிக்கும் பழக்கத்தை தினந்தோறும் கொண்டு வர வேண்டும். மேலும் அவர்களது வாழ்வின் முன்னேற்றத்திற்கு ஒரு அடித்தளமாக அமையும் என்றார். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்கள் நிறுவனத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர் சர்வதேச பள்ளியின் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இப்பள்ளிக்கு புத்தகங்களை ஒரு தொடர் நிகழ்வாக இவ்வாண்டு முழுவதும் வழங்கிட ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி முன்வந்துள்ளது. ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி முன்வந்துள்ளது. இப்பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் இதில் ஆர்வமுடன் நூல்களை வழங்கி பேருதவி செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு மாநகராட்சி பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி மகிழ்ச்சி கலந்த நன்றியை தெரிவித்தனர்.
வணக்கம். செப்டம்பர் ஃபிஃப்த் வந்து World Charity Day. On account of World Charity Day, எங்கள் students from G R G Modern Scholars and Cambridge International School, Tex Park Road, கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை இங்கே இந்த கோவில் மேடில் இருக்கிற Corporation Primary and Higher Secondary ஸ்கூலை நாங்கள் செலக்ட் பண்ணி அங்கே வந்து ஒரு ஒரு லைப்ரரி செட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்தோம். அண்ட் we thought that அந்த புக் ரீடிங் அப்படிங்கிறது it's something very very important for children. அதனால தான் லைப்ரரி செட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசைட் பண்ணணும். அதுக்கு வந்து எங்கள் management has given full fledged permission and also our சில்ட்ரனும் அதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்து and the entire team of G R G Modern Scholars வந்து அதுக்கான கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே பண்ணாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து டுடே இங்கே வந்து இந்த ஸ்கூலில் இந்த மினி லைப்ரரி செட் பண்ணியிருக்கோம். அக்கார்டிங் டு கேம்பிரிட்ஜ் ஸ்கூல், இங்கே வந்து ஒரு சேரிட்டி ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து it is necessary for them in their education. So அவங்களுக்கு வந்து அந்த social mindedness and giving, thought of giving, இது எல்லாமே இன்கல்கேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் நான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் என்றைக்குமே நாங்கள் முன்னெடுத்து பண்ணுறோம். அதுக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எங்கள் மேனேஜ்மெண்ட் அதுக்கு they help us and they've also given that permission. அதனால் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்னைக்கு இந்த லைப்ரரி செட் பண்ணுறதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ப்ராஜெக்ட் அப்படின்னு நான் சொன்னது வந்து it is not only today. Today it is we have initiated the uh, project, that is, we have started to bring the books. இது வந்து it is a year long project what we have taken, and uh, we are going to get the books collected from our students and all our parents and whoever is going to contribute. We bring those books to this uh, school, and all these children will definitely get benefited out of it. And this uh, books, why we have selected is again uh, not only uh, thought of giving, it is also reading, inculcating the habit of reading. And uh, slowly the children, uh, children will definitely love to read. So that is something very, very important in the educational um, uh, sector. So we have just selected uh, this uh, project. And uh, once again, I have to definitely thank the entire team. That is, first and foremost, I have to thank our management and the G R G team of uh, teachers, uh, students and parents. And at the same time, here, uh, the Seyal organization who had helped in uh, promoting this in this institution, and also the uh, counselor of this area, they have also given a helping hand to promote this activity. And uh, the, the main person behind this is the headmistress of this institution and all the faculty members who had given a uh, helping hand. And the f- last is the, the students of this school. They have given us a very good uh, welcome So we are really uh, overwhelmed uh, to see the children with the books, uh, what we have given them, and uh, definitely I uh, feel the satisfaction that today it's something a great work what we have done uh, to the society of uh, children. So definitely, once again, I thank the entire team for this. Thank you.
பள்ளியின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் இவங்களுக்கு வந்துட்டு எங்கள் பள்ளியின் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ஸ்கூலில் லைப்ரரி இருக்குது, இருந்தாலும் குறிப்பிட்ட அளவு புக்கு தான் இருக்குது. நிறைய புக்கை வந்து ஸ்பான்சர் கே கொடுக்குறாங்க வருஷம் வருஷம் எங்களுக்கு எஸ்எஸ்ஏல இருந்தெல்லாம். இருந்தாலும் இவங்க வந்து எங்களுக்கு கொடுத்தது எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இங்கிலீஷ் புக்கு இருக்குது. நாங்கள் தினத்துக்கு வந்து நோ ரெக்கார்டு போட்டு அதை வந்து கிளாஸ் வைஸாக இப்போ கொடுத்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இவங்க கொடுத்த புக்கும் மறுபடியும் அவங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்து ரீடிங் ஹேபிட் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு உங்களுக்கு ரொம்ப எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.